இவ்வளோ கசப்பான ஒரு பொருளை வச்சு டேஸ்டியான வத்த குழம்பு செய்ய முடியுமா? அட ஆமாங்க, வேப்பம்பூ வத்த குழம்பு ட்ரை பண்ணலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வேப்பம்பூ நல்லா வாசனை வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பி ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் கூடவே ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஆட் பண்ணி அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு கப்பு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின உடனே இதனோடவே ஒரு கப்பு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பையும் நாம் இப்போவே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கி வந்த உடனே புளி கரைச்சி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கொதித்து வாசனை வரும்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணி விட்டு நல்லா கொதி வர அளவுக்கு, எண்ணெய் மேலே மிதந்து வர அளவுக்கு கொதிக்கட்டும். கடைசியாக வேப்பம்பூவை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கணும். சுவையான veppam poo kulambu ready.